ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாள், ஆடி மாத பௌர்ணமிங்க. நிறைய சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த ஆடி மாத பௌர்ணமியை பற்றி யாருக்கெல்லாம் தெரியாதோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஏன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது சிவ வழிபாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, அம்மன் ஆலயங்கள்லையும் ரொம்ப ரொம்ப விசேஷமான வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு நாள். பொதுவாக பௌர்ணமி தினங்களில் அம்பிகையை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அன்னை தேவி பராசக்தியை வழிபாடு செய்யறது ஒளிமயமான வாழ்க்கையை வந்து கொடுக்கும். இந்த பௌர்ணமி தினத்துல பூஜைகள் செய்யும் பொழுதும் வழிபாடுகள் செய்யும் பொழுதும் அன்னையினுடைய பரிபூர்ணமான அருளை வந்து பெற முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்து புடவை சாற்றி பொங்கல் படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். இப்படி எந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் செய்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி இது எல்லாமே வந்து குடிக்கொள்ளும்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் தம்பதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை வந்து பலப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி அப்படின்னா அது இந்த ஆடி பௌர்ணமி தான். எவ்வளவு சண்டை சச்சரவுகளோட நீங்கள் பிரிந்திருந்தாலுமே கூட இந்த ஆடி பௌர்ணமியில் நீங்கள் போய் கடவுளை வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, மன வேறுபாடு, கருத்து வேறுபாடு இது எல்லாமே நீங்கி திரும்பவும் வந்து நீங்கள் இணைந்து வாழ முடியும். ஸோ பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதிகள்லாம் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் ஞான கடவுள்களுக்கு உரியவராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஹைகிரீவரை அவதரித்தது இந்த ஆடி பௌர்ணமியில தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஆடி பௌர்ணமி நாளில் ஸ்ரீ ஹைகீரவரை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா இந்த குழந்தைகள்லாம் வந்து கல்வியில் வந்து நல்லா படிப்பாங்க, செம்ம டேலண்டாக வந்து வருவாங்க. கல்வியிலேயும் ஞானமும் வந்து கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ படிக்க முடியாமல் ரொம்ப வந்து டல்லாக படிக்கக்கூடிய குழந்தைகள் வச்சுருக்கிறவங்களாம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் இந்த நாளில் வழிபாடுகள் வந்து செய்யுங்க. மேலும் ஆடி பௌர்ணமி அப்படின்னாலே பெண்கள் கட்டாயமாக அம்மன் கோவில்களுக்கு வந்து போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்துக்கு நிம்மதி கிடைக்கும், தரித்திரம் எல்லாம் வந்து விலகி போகும். ஸோ ஆடி மாத பௌர்ணமியில் எப்போதுமே இரவு நேர வழிபாடுகள் ரொம்ப நல்லது. இந்த நாளில் அம்பிகைக்கு பாலபிஷேகம் செய்யுங்க, வாழைப்பழம் கலந்த சாதத்தை நைவேத்தியமாக கொடுங்க. அன்றைய தினத்தில் தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக வந்து கொடுக்கணும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடியவங்க மட்டும் கிடையாதுங்க, திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க, வியாபாரம் நல்லா நடக்காதவங்க, ஸோ இப்படி நிறைய பேர் வந்து இந்த நாளில் வழிபாடுகள் செய்யலாம். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இருக்குது.
அதுலேயும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இன்னுமே வித்தியாசமானது அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய லாபங்கள் வந்து கிடைக்கும்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஆடி வெள்ளி, ஆடி பௌர்ணமி, மேலும் வரலட்சுமி விரதமும் வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஸோ இந்த நாளில் தான் நம்ம வேண்டுதல்களை வந்து வைக்கும் பொழுது அது பரிபூர்ணமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய மகாலட்சுமி தேவியை வரவேற்று நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. எப்படி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இல்லத்தில் செல்வ செழிப்புகளானது வந்து இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக உங்களால் வாழவும் முடியும். ஆடி மாத பௌர்ணமியை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆடி பௌர்ணமி இன்னைக்கு அதாவது நண்பகல் ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி வரைக்குமே வந்து இருக்குது. ஸோ அதனால நீங்கள் கிரிவலம் இன்றைக்கி நைட்லேருந்து போகலாம். ஸோ இந்த நாளில் கிரிவலம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நீங்கள் மலையை சுற்றி வரும் பொழுது உங்களுக்கு மனதுக்கு நிம்மதி கிடைக்கும், உடலும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ தேக பலம், ஞான பலம், பக்தி பலம் இதெல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு விதமாக இந்த பௌர்ணமி இருக்கும். கட்டாயமாக சிவபெருமான வழிபாடுகள் செய்யுங்க, அம்பிகையும் வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் சிவபெருமான் வழிபாடுகள் செய்கிறது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுகளை கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோட ஓம் நமச்சிவாயா அப்படின்னு மூன்று முறை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் ஆடி பௌர்ணமியை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக வழிபாடு செய்வதற்குரிய நிறைய விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது அந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது துளாராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, பௌர்ணமிக்கு அப்புறமா எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் சிம்மத்தில் இருக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஆகஸ்ட் மாதம். ஸோ இந்த டைமில் சூரியனும் கேதுவும் இணைந்து இருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி சிம்ம ராசியில் வந்து கேது பகவான் அமர்ந்திருக்காரு, ராசியிலே இருக்கிறாரு. ஸோ இப்போ சூரியன் அந்த இடத்துக்கு போகிறதுனால ஒரு சில கிரகணங்கள் யோகங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகண யோகம் அப்படிங்கிறது ஒரு அசுபமான ஒரு விஷயம். ஆனாலுமே இந்த டைமில் சுக்கிரன் குருவும் சேர்ந்து தரக்கூடிய அந்த கஜலட்சுமி யோகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது சொல்லலாம். சூரியன் புதனுடைய சேர்க்கையும் இருக்குது. ஸோ அதனால் புத ஆதித்ய ராஜ யோகமும் வந்து உருவாகும். கூடவே பார்த்தீங்கன்னா புதனோடு சுக்கிரன் வந்து லாஸ்ட்டில் சேருவார். அதனால் லக்ஷ்மி நாராயண யோகமும் ஏற்பட போகுது. தனசக்தி ராஜயோகம், இது மாதிரி நிறைய யோகங்கள் வந்து இந்த டைமில் வந்து உங்களுக்கு உருவாகுதுங்க. இந்த யோகங்களானது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு தொட்டதை எல்லாத்தையும் பொன்னாக்கி கொடுக்கும். அப்படி பொன்னான ஒரு நேரம் ஆரம்பமாக கூடியவங்களா துளாராசிக்காரங்க இருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிடலாம் வாங்க. துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடியவங்க. ஸோ இவங்க நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொல்லப்போனால் இந்த உண்மை, நீதி, நேர்மை இதுக்கு எல்லாத்துக்குமே பேர் போனவங்க அப்படின்னு துளாராசிக்காரங்களை வந்து நம்ம சொல்லலாம். காற்று ராசி அப்படின்னு இந்த ராசியை வந்து சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்கிட்டேயுமே இவங்க பழகக்கூடிய விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். ரொம்ப வந்து ஃபேவராக தான் பேசுவாங்க. ரொம்ப அதட்டி பேசுகிறதோ ஆக்ரோஷப்படுறதோ கோவப்படுறதோ இவங்கள்ட்ட இருக்காது. இவங்கள்ட்ட பேசுனா இவங்க வந்து ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க அப்படின்ற எண்ணம் எல்லாத்துக்கும் உருவாகும். வசீகரமான தோற்றம் இருக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இருப்பாங்க. கவர்ச்சிகரமான நடை உடையவர்களாகவும் இருப்பாங்க.
இவ்வளவு சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்போதும் சமநிலையோடு வந்து இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது கஷ்டப்படக்கூடாது, என்ன கஷ்டப்பட்டாலுமே கூட நம்மளுடைய நேர்மையிலிருந்து தவறக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இவங்க தாங்க. ஸோ உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்குங்க. பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதுவும் கலைத்திறன் அதிகரிக்க ஆரம்பிக்கும், புத்திசாலித்தனமும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை எல்லாரும் வந்து பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு இந்த டைமில் இருக்கும். மேலும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நல்லா கரெக்டாக வந்து திட்டமிட்டு வந்து செய்வாங்க. இன்கேஸ் உங்களுடைய திட்டங்கள் சரியாக இருந்தது அப்படின்னா எல்லாமே வந்து வெற்றிகரமாக தாங்க முடியும். நீங்கள் கவலைப்படாதீங்க. அதாவது சமூகத்தில் நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்காதா, மரியாதை கிடைக்காதா, கௌரவம் கிடைக்காதா, அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்லாம் ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ சமூகத்தில் கௌரவம் வந்து கிடைக்க போகுது. அதுவும் கூட்டு தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. காதல் வாழ்க்கையும் அப்படிதான், கொஞ்சம் வந்து அப்பப்போ பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தவறான புரிதல் தான். ஸோ ஒருவரை ஒருவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பிரச்சனைகளுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் புரிதலை வந்து அதிகமாக்கிக்கோங்க. பேச்சு திறன் உங்களுக்கு இப்போ அதிகமாகும். பேச்சாற்றலாலேயே நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து செய்வீங்க. பேச்சால் நிறைய வேலைகளையும் வெற்றிகரமாகவும் வந்து உங்களால் முடிக்க முடியும். இப்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை இந்த டைமில் நீங்கள் சாதகமாகவே தான் செய்ய போகிறீங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் புதிய விதமான வாய்ப்புகளும் ஆனது கிடைக்க போகுது. ஸோ எப்போதுமே ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களை தேடி வருது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் கிடைக்கலாம், ஆதாயம் கிடைக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும். ஆனாலுமே இந்த டைமில் சரியான திட்டமிட்டு மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதுங்க, உங்களுடைய எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் உங்களால் கரெக்டாக செய்ய முடியும். அதுவும் விரும்பிய முறையில் வந்து செய்ய முடியும். நீங்கள் எப்படி செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த மாதிரி வந்து செய்வீங்க. அதற்குரிய ஒரு நேரம். இதனால் உங்களில் ஒரு சிலருக்கு நேர்மறையான ஆற்றலானது அதிகரிக்கும், உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும், புத்திசாலித்தனம், திறமை, இப்படி ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே போகலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாகவே இந்த காலகட்டங்களில் நடக்க இருக்குங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் அதிகமாக வந்து பாடுபடக்கூடியவங்க. என்னது எவ்வளவு தான் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்க முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையை வந்து அதிகமாக வளர்த்துக்கணும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களுடைய நலம் விரும்பிகள் தான் இப்போ அதிகமாக இருப்பாங்க. உங்களுடைய அன்புக்குரியவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. இவ்வளோ நாளாக உங்களை புரிஞ்சிக்காதவங்க கூட இனி வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க. ஸோ எல்லாருடைய ஆதரவும் அன்பும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை நீங்கள் இருந்தாலும் ஈஸியாக வந்து வெளியே வர முடியும். ஸோ இந்த டைம் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. எல்லாரோடைய சப்போர்ட்டுமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. மொத்த மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் துளாராசினியர்களுடைய வாழ்க்கையில் வந்து நிகழப்போகுதுங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஆகஸ்ட் மாத பௌர்ணமிக்கு பிறகு ஒரே ஒரு முறை உங்களுடைய குலதெய்வத்தை போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. ஸோ குலதெய்வத்தினுடைய அருளாசி வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. இனி வரக்கூடிய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் கூட உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும்.
இந்த பதிவில் துளாராசி நேயர்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.